இந்த உலகத்திலேயே பொறாமப்படாத ஒரு ஜாதி இருக்குதுன்னா அது ஆசிரியர் ஜாதி மட்டும்தான். வேற யாருக்கும் அந்த குணம் வராது சார். என்கிட்ட படித்த பையன் கலெக்டர் ஆகிட்டான், என்கிட்ட படித்த பையன் டாக்டர் ஆகிட்டான். நீ வெற்றி அடைந்து விடு, உன் குரல் ஊரே கேட்கும், உலகத்துக்கு தெரியும். அதான் அந்த சாதனையை சாதிக்க நம்மளால் என்ன பண்ண முடியும் சார்? கல்வி அப்படின்னா என்ன? நீங்கள் தமிழில் கா இல் வி எடுத்துக்கங்க. அந்த கல்வி என்ன தெரியுமா? மூணு சொல்லு வரும் அதில். கல், கவி, வில். நீங்கள் பெண்ணுக்கு கொடுக்கிற ஒரே சொத்து அந்த குழந்தைக்கு கொடுக்கிற கல்வி என்பதை மறந்து விடாதீர்கள். அதை நிறுத்தவே நிறுத்தாதீர்கள். திருப்பி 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 அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியுமா, இந்த பள்ளிக்கூடம் தான் உண்மையிலேயே பிளேன் டேக் ஆஃப். அந்த ஃபோன் பண்ணுறது விட மாட்டான் சார். சித்தி கார் வாங்கிட்டேன்னுவான், நமக்கு திட்டு விடும். சித்தி வீடு வாங்கிட்டேன்னா சார் வாழ்க்கையில் பதினஞ்சு வருஷம் என்னை நாசம் பண்ணான் சார். அவன் பண்ண ஒரே நன்மை, இந்த அமெரிக்கா போய் மூணு வருஷம் செட்டில் ஆனானா சார். தமிழ் பண்பாடு யாராவது வணக்கம் சொன்னால் திருப்பி சொல்லணும். நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க, அதனால் எல்லாரும் வணக்கம் சேர்ந்து சார் எக்கோ வேண்டாம், எல்லாரும் சேர்ந்து வணக்கம் சொல்ல முடியாது. ஆனால் எல்லாரும் சேர்ந்து கை தட்டினீங்கன்னா நான் அதை வணக்கம்னு எடுத்துப்பேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழாயிரம் பேருக்கு இங்கே இருக்கீங்க. கணக்கு சரியா சார்? கை தட்டுறது நூறு கூட காற்றுல விழல. இல்லை, இது எனக்கு இல்லைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்க ப ஆடும்பொழுதும் பரிசு வாங்கும்போதும் நம்ம தானே சார் கை தட்டணும். இன்றைக்கி அந்த குழந்தை, நாளைக்கு நம்ம குழந்தை. கை தட்டுறது உடம்புக்கு நல்லது. நான் நிறைய மீட்டிங்கில் சொன்னால் கேட்க மாட்டீங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அது மாதிரி அடிக்கடி கை தட்டினீங்கன்னா இங்கே இருக்கிற நரம்பு தூண்டப்பட்டு உங்கள் செல்லெல்லாம் சீக்கிரம் வளர்ச்சி அடையும். அந்த வளர்ச்சி அடைஞ்சதுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆயுசில் பத்து பத்து வருஷம் கூட வாழ்வீங்க. யார் யாருக்கு பத்து வருஷம் கூட வாழணும்னு ஆசை இருக்கோ அவங்க கை தட்டுங்க. நாமக்கல்ல இதுவே போதும்னாக்கா விட்டுருங்க. இதில் அந்த ஆய்வு இன்னொன்று கண்டுபிடிச்சிருக்கான் சார். பெண்களுக்கு சொல்கிறான், அடிக்கடி கை தட்டினா பெண்களுக்கு முடி கொட்டாமல் நீளமாக வளரும்னு சொல்லியிருக்கான். அதனால் உங்கள் இஷ்டம். இது ஒரு பள்ளிக்கூட ஆண்டு விழான்னு நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே இருக்கிற அமைப்பை பார்த்தோன்னா ஏதோ பல்கலைக்கழகத்தின் நூற்றாண்டு விழாவை போல இந்த அமைப்பு இருக்கிறது. உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி.
ஆடம்பரம் மட்டுமல்ல, லட்சுமிகரமான ஒரு கூட்டம் இது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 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 மேடை பிரம்மாண்டம் பாருங்கள், நம்ம சங்கர் சார் செட்டு போட்ட மாதிரி இருக்குது. எல்கேஜி குழந்தைங்க. உண்மையிலேயே எனக்கு ஆசிரியர்களை ரொம்ப பிடிக்குங்க. எல்லாரும் மாதிரி நானும் சின்ன வயசில் டீச்சர் ஆகணும்னு நினச்சேன். அப்புறம் எங்கள் கிளாஸில் வாத்தியார் படுற அவஸ்தையை பார்த்தோன்னா அது வேணான்னு விட்டுட்டேன். ஆசிரியர்கள் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த உலகத்திலேயே பொறாமப்படாத ஒரு ஜாதி இருக்குதுன்னா அது ஆசிரியர் ஜாதி மட்டும்தான். வேறு யாருக்கும் அந்த குணம் வராது சார். என்கிட்ட படித்த பையன் கலெக்டர் ஆகிட்டான், என்கிட்ட படித்த பையன் டாக்டர் ஆகிட்டான். அந்த சேலத்தில் முதல் முதல் வந்து சேலத்தில் போய் டாக்டராக சேர்ந்த அந்த பாப்பாவை வந்து நம்ம சார் வந்து சொல்லினே இருக்கார், நல்லா படிப்பாங்க நல்லா படிப்பாங்க. இப்போ சேலம் டாக்டர். ஏன்னா ஆசிரியர்களுக்கு தான் அந்த எண்ணம் வரும், நமக்கு அது வராது. நம்ம இவ்வளோ பேசுகிறோமே, நம்ம நம்ம கூட ஒர்க் பண்ணுற பக்கத்து சீட்டுக்காரனுக்கு நூறுரூபா இன்க்ரிமெண்ட்டு ஜாஸ்தி வந்தாலே நமக்கு மூணு நாள் சாப்பாடு இறங்க மாட்டேங்குது சார். அவ்வளோ வயிற்றுச்சலாகுது. நானே சொல்லியிருக்கேன், அவன் வந்து ஜிஎம்முக்கு தொப்பி போட்டு இன்க்ரிமெண்ட் வாங்கிட்டான், அதெல்லாம் சொல்லுவேன். ஏன்னா நம்ம மனசு அவ்வளோதான். இந்த பொறாமப்படாத ஜாதி. நான் இங்கே நம்மளை கூப்பிடும் போதெல்லாம் சென்னையில், எங்கள் சென்னையில் பயங்கர மழை, வெள்ளம், என் வீட்டிலலாம் தண்ணி வந்துச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் அவ்வளோ கஷ்டத்துலையும் ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, நடிகை நமிதாவை காப்பாற்றிட்டோம். ஆமாங்க, ஒரு பக்கத்தில் ஜனங்க அல்லல் பட்டிருந்தது, போட்டு நமிதா வீட்டுக்கு போச்சு. அந்தம்மா வரமாட்டேன்னுடுச்சு. ஏன்னா நான் வந்தால் நாய்க்குட்டிங்களோட தான் வருவேன், அதுங்களை விட்டுட்டு வரமாட்டேன்னு. அப்புறம் நாய்க்குட்டிங்களையும் சேர்த்து காப்பாற்றிட்டோம். ஸோ அந்த மகிழ்ச்சியில் தான் இன்றைக்கி இங்கே இருக்கிறேன். உண்மையிலேயே உங்களை பார்க்கும்போது தெரிஞ்சுது, இந்த சேலம் நாமக்கல்லில் இருக்கிறவங்க கொஞ்சம் ரசிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே நாமக்கல்லில் நிறைய விழாக்கு வந்திருக்கேன். அதுலேயும் இந்த பள்ளிக்கூட விழாக்களில் பேசுறதுலேயே ஒரு தனி மகிழ்ச்சி உண்டு. ஏன்னா மாணவர்களும் ரசிப்பாங்க, பெற்றோர்களும் ரசிப்பாங்க. மீதி இடத்துல போய் பேசும்பொழுது பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சிடும் ஆடியன்ஸை. பேச விட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்ப்பாங்க நம்மளை. அட நம்மளை பேச கூப்பிட்டவங்களே முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பாங்க. நமக்கு பயமாக இருக்கும், பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமா, ஏன் இப்படி பார்க்குறீங்கன்னு. சார் ஆடியன்ஸ் எல்லாம் நம்ப முடியல சார், இப்போது முன்ன மாதிரி இல்லை.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆடியன்ஸில் க ஒரு போன கந்த சஷ்டிக்கு நல்லா மழை பெஞ்சுது, உங்களுக்கு தெரியும். ஒரு கோயிலில் கூப்பிட கூப்பிட்ட பேச கூப்பிட்டாங்க, போனேன். அந்த கோயில் வந்து இந்த வினைல் போர்டு அதெல்லாம் வைக்கல. அவன் என்ன பண்ணிட்டான், இந்த சிவன் கோயிலெல்லாம் பார்த்துருக்கீங்களா சார், இந்த ஆஃபீஸ் ரூமுக்கு வெளியில் செவுத்துலேயே பெயிண்ட் அடித்து அதுதான் விளம்பர பலகையாக வச்சுருப்பான். கார்த்திகை அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, கிருத்திகை அதெல்லாம் நோட் பண்ணுவான். அதில் சாக் பீஸில் எழுதியிருக்கான், இன்று மாலை Mohana Sundaram பேசுவார்னு. மழையில் நனைஞ்சு போச்சு. நான் சாயங்காலம் பேச போகிறேன், கரெக்டாக ஐம்பது சேரு, ஆடியன்ஸு மொத்தம் பன்னெண்டு பேர் தான் இருக்கான். ஏழு மணிக்கு உள்ளே நுழையும் போது வெறும் பன்னெண்டு பேர். அப்புறம் நினச்சேன், சரி நம்மளுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம், இருக்கிற பன்னெண்டு பேருக்கு பேசிட்டு போகலான்னு உட்காந்தேன் சார். ஒரு பாஞ்சு நிமிஷம் பேசினேன். அந்த பன்னெண்டு பேரில் ரெண்டு பேர் எழுந்துட்டாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. எழுந்து எனக்கு வணக்கம் வேறு சொன்னாங்க, வணக்கம்னு போயிட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நாலு பேர் உள்ளே வராங்க, உட்காடுறாங்க. வர்றவன் நாலு பேரும் வணக்கம்னுவான், நானும் வணக்கம்னுவேன், உட்காந்துருவாங்க. திருப்பியும் ரெண்டு பேர், நம்ப மாட்டீங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது பேருக்கு வணக்கம் சொல்லியிருக்கேன். வராங்க, உட்காடுறாங்க, போகிறாங்க, வராங்க. முடிக்கும் போது பார்த்தேன் டோட்டல் கரெக்டாக வந்தது. எது ஆரம்பித்த பன்னெண்டு அப்படியே இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்க பேச்சு கேட்க வரல. மழை சார், இந்த சிவன் கோயிலுக்கெல்லாம் போனால் ஒரு ஐதீகம் இருக்குல்ல, கோயில் சுற்றி முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரணுன்னு, மழையில் தண்ணியில் ஈரத்த தண்ணியில் உட்காராமல் என் சேரில் உட்காந்துட்டு அஞ்சு நிமிஷம் போயிட்டுக்கிறான். நான் அது தெரியாமல் பேச கேட்க வந்தவங்கன்னு நினச்சிருக்கேன். அதே மாதிரி இப்போல்லாம் அமைப்பாளர்களை பார்த்தாலும் பயமாக இருக்குது. எனக்கு ஃப்ரெண்டு சார், நல்ல பேச்சாளர், நல்லா பேசியிருந்திருக்காரு. பேசி முடிச்ச உடனே அமைப்பாளர் வந்து அவருக்கு ஒரு கவர் கொடுத்துருக்காரு. இவனும் கவரை வாங்கிக்கினார். திடீர்னு பார்த்தா கூட்டத்தில் இந்த அமைப்பாளருடைய ஃப்ரெண்ட்ஸு நாலஞ்சு பேர் டர்க்கி டவல் வச்சுன்னு காசெல்லாம் வாங்குறாங்க பப்ளிக் கிட்ட டொனேஷனு. இந்த பேச்சாளர் போக வேண்டியது தானே, சும்மா இல்லாமல் அந்த அமைப்பாளர்கிட்ட எதுக்குங்க காசு கலெக்ட் பண்ணுறீங்கன்னு அவர் சொன்னாராம், கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க சார். ஆமாம், இல்லை இல்லை எதுக்குன்னு ஒரு நல்ல விஷயத்துக்காக கலெக்ஷன் பண்ணுறோம். என்ன நல்ல விஷயம்னு கேட்டிருக்காரு. ஒன்றும் இல்லை சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷமாவது ஒரு நல்ல பேச்சாளரை கூப்பிடலான்னு இப்போத்துலேருந்து கலெக்ஷன் பண்ணுறோம். நான் தேவையா? சில அமைப்பாளர் அப்படி. ஆனால் இங்கே நம்ம தேனருவி சார் கூப்பிட்டதுலேருந்து ஒரு நல்லா நமக்கு ஒரு விருந்தோம்பல், ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. அவர் ஒரு ஆண்டு விழாவை எவ்வளோ சிறப்பாக நடத்த முடியும், எப்படிலாம் நடத்தலாம், வர்ற விருந்தினருக்கு எப்படி, விருந்தினர்னா நான் இல்லை நீங்கள், விருந்தினரை எப்படியெல்லாம் வந்து சந்தோஷப்படுத்தலான்ற நினைப்பிலேயே ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிற பள்ளி நிர்வாகம் இந்த பள்ளி நிர்வாகம் தான். நான் நிறைய பள்ளிக்கூடம் போயிருக்கேன். ரொம்ப ரொம்ப இத்தனை பார்ட்டிசிபென்ட்ஸ் பார்த்ததே இல்லை. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு கைத்தட்டு கொடுங்க பார்க்கலாம்.
அது சரி, அந்த குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்தாங்களே அந்த டீச்சருக்கு தயவு செஞ்சு ஒரு கைத்தட்டு தட்டுங்க சார். ரொம்ப கஷ்டமான வேலை சார் அது. ஏதோ இது இது இந்த ப அஞ்சு நிமிஷம் ஆடுற டான்ஸுக்கு அந்த அந்த டீச்சருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க பாருங்கள். இதை தவிர பாடம் வேறு எடுக்கணும் இல்லை, ரொம்ப கஷ்டம். ஆனால் அதையெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ண அந்த ஆசிரியருக்கு வாழ்த்து. ஒன்றும் இல்லைங்க, எல்லோரும் சாதனை பண்ணலாம். இன்றைக்கி இவங்களுடைய பாடத்திட்டத்திலே இவங்க சொல்லிக் கொடுத்து இத்தனை குழந்தைகள் உயர்வுக்கு வந்திருக்கிறது என்றால் சாதனை என்பது உண்மையிலேயே பண்ணலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா, சாதனை என்பது எது சாதனைன்னு வெற்றி. ஐயா பேசும்போது சொன்னார் என்னன்னா, நீ வெற்றி அடைந்து விடு, உன் குரல் ஊரே கேட்கும், உலகத்துக்கு தெரியும். அதான் அந்த சாதனையை சாதிக்க நம்மளால் என்ன பண்ண முடியும்? பெற்றோர்களுமாகட்டும் ஆசி ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பாங்க சார். உண்மையிலேயே பெற்றோர்கள்கிட்ட இருக்கிற இப்போ இருக்கிற குழந்தைங்க ரொம்ப ஸ்மார்ட்டு சார். நம்ம படித்த மாதிரிலாம் இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். நம்மளை விட குழந்தைங்களுக்கு ஐக்கியூ அதிகம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரின்ஸிபலாக இருக்காங்க, ப்ரொஃபஸராக இருக்காங்க. அழுகுறான், இந்த பசங்களை ஒன்றுமே பண்ண முடியலடா, பசங்களை ரொம்ப புத்திசாலியாக இருக்கான்னு. அதாவது எப்படின்னா சார், முப்பது வருஷம் முன்னால் நம்ம படிக்கும்போது ஒரு எக்ஸாமில் ஒரு கேள்வி வரும், அதுக்கு பதில் தெரியாது. பதில் தெரிலன்னா என்ன பண்ணுவோம்? ஒன்று சாய்ஸில் விட்டுருவோம், அப்படி இல்லைன்னா விட்டுருவோம். பதில் தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு. என் ஃப்ரெண்டு சொல்கிறான், இப்போ அந்த மாதிரி பதில் தெரிலன்னா விடமாட்றானுங்கடான்றான். என்னென்னா எழுதுறானா பதிலுன்றான். எப்படி எழுதுவானே? எழுதுறானே. இதை விட என்னென்னா அதை தப்புன்னு சொல்ல முடியாது. ஒன்றும் இல்லைங்க, தமிழ் பேப்பரில் ஐம்பெரும் காப்பியம் சிறுகுறிப்பு வரைகன்னு கொடுத்துருக்கான் சார். இவன் பார்த்துக்கிறான் பையன், ஐம்பெரும் காப்பியம் என்னன்னு தெரியல, வளையாபதி, குண்டலகேசி, சிவகசி ஒன்றும் தெரியல இவனுக்கு. ஆனால் ஒன்றரை மார்க்கு எதுக்கு விடுவானே? நம்ம பையன் என்ன பண்ணிக்கிறான், ஐம்பெருங்காப்பியம் சிறுகுறிப்பு கொடுக்கிஷ்டான். ஒன்று, இது ஐந்து காப்பியம். ரெண்டு, ஐந்தும் பெரிய காப்பியம். மூணு, ஐந்தும் நல்ல காப்பியம் போட்டுக்கிஷ்டான். சார் இதை தப்புன்னு சொல்லுவீங்களா? அட ஒன்றரை மார்க்குக்கு ஒரு மார்க்காவது நீ சிறு குறிப்பு தானே கேட்ட. ஐம்பெருங்காப்பியம் எவை எவைன்னு கேட்டியா? இல்லை, ஐம்பெருங்காப்பியம் சிறு குறிப்பு, இதான் சிறு குறிப்பு போ. அதனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க உண்மையிலேயே புத்திசாலி குழந்தைங்க சார். கல்வி அப்படின்னா என்ன? நீங்கள் தமிழில் கா இல் வி எடுத்துக்கோங்க. அந்த கல்வி என்ன தெரியுமா? மூணு சொல்லு வரும் அதில். கல், கவி, வில். பத்தாம் கிளாஸ் வரையும் படிக்கிறது கல். இந்த கல்லில் எழுதி வச்சா அப்படியே இருக்குமே, அது மாதிரி.
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கவி என்ன எழுதி வச்சதுலேருந்து எது இன்ட்ரெஸ்ட்டோ அது மேலே படிக்கிறது கவிதை மாதிரி. மூணாவது will. Plus two முடிஞ்ச உடனே எது இலக்குன்னு முடிவு பண்ணிவிட்டு அதை நோக்கி போகிறது, அதுதான் ஒட்டு மொத்தமாக கல்வி. அந்த கல்வியை குழந்தைக்கு நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டாலே போதும், அவ்வளோதான். ஒன்றும் இல்லைங்க. பொதுவாகவே பாருங்கள், எனக்கு ரொம்ப ஆசை, நான் திருப்பி சொல்கிறேன், உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளை படிக்க வையுங்கள். எவ்வளவு படித்தாலும் படிக்க வையுங்கள். இல்லை என்ன பிரச்சனைனா, இப்போ படிக்க வைக்கிறோம், ஆனால் அதே பெண் குழந்தை ஒரு ஒரு யூஜி முடித்தோடனே போதும் நின்றுடுன்றோம். ஏன்? ஆ இப்போ ஒரு பிஏ பிஎஸ்சி போதும் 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 போதும், உனக்கு மாப்பிள்ளை பண்ணால் அதை விட படித்தவனா வேணும். நீங்கள் பெண்ணுக்கு கொடுக்கிற ஒரே சொத்து அந்த குழந்தைக்கு கொடுக்கிற கல்வி என்பதை மறந்து விடாதீர்கள். அதை நிறுத்தவே நிறுத்தாதீர்கள். திருப்பி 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 அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியுமா, இந்த பள்ளிக்கூடம் தான் உண்மையிலேயே பிளேன் டேக் ஆஃப் சார். ஒவ்வொரு பிளேனுக்கும் நாலு என்ஜின் இருக்கும். நாலு என்ஜினையும் போட்டு தான் டேக் ஆஃப் பண்ணுவான். மேலே போனோன்னே ரெண்டு என்ஜினை ஆஃப் பண்ணிப்பான். அது மாதிரி முழு கவனமும் பள்ளிக்கூட நாள்களிலே கல்வியிலே இருந்தால்தான் அந்த குழந்தையுடைய வாழ்க்கை ஒழுங்காக டேக் ஆஃப் ஆகும். இதை குழந்தைக்கு சொல்லி தரணும். இந்த பெற்றோருக்கு ஒரே ஒரு சின்ன என்னால் முடிஞ்ச ஒரு அறிவுரை, ஒன்றும் இல்லை, ஐயா சொன்ன மாதிரி தான். ரெண்டு விதம் சார். குழந்தைங்களை வளர்க்கும் போது அந்த குழந்தைங்கக்கிட்ட ரோல் மாடல்னு சொல்லி உயிர் எடுக்காதீங்க. அந்த பையனை பாரு, இந்த பையனை பாரு, அப்துல் கலாமை பாரு, அப்துல் கலாம் மாதிரி வரணும், அதெல்லாம் வர முடியாதுங்க. அப்துல் கலாம் யாரை பார்த்து எல்லாமே ராக்கெட் விட முடியும்? அதெல்லாம் சும்மா. ஏன்னா பர்சனலாக அவஸ்தைப்பட்டவன் சார் நான் இந்த ரோல் மாடலால். அது கூட என்ன தெரியுமா, பதினஞ்சு வருஷம் எனக்கு யார் ரோல் மாடல் தெரியுமா? என் ரோல் மாடல் பேர் தெரியுமா? மகேஷ்னு பேர். யாருன்னு யோசிக்கிறீங்களா? எங்கள் பெரியம்மா பையன் சார். ஒன்றும் இல்லை, என் வயசு தான், அவனும் என் கிளாஸ் தான், ஆனால் வேறு ஸ்கூலு. இந்த நூற்றுக்கு நூறு வாங்குவானுங்கள அந்த மைனாரிட்டி கும்பல் அவன். நம்ம நூற்றுக்கு முப்பத்தஞ்சு வாங்குகிற மெஜாரிட்டி. நல்லா படிப்பான். சிரிக்காதீங்க சார், நூற்றுக்கு முப்பத்தஞ்சு வாங்குறவனுக்கு தான் சார் அதனுடைய மகிமை தெரியும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. முப்பத்தஞ்சு பாஸு. இனிமேல் அந்த புக்கை எடுக்க வேணாம். எப்படி இது கூட வந்திருக்காதே, முப்பத்தி மூணு தானே வந்திருக்கணும், வாத்தியார் ஏதோ போட்டிருக்காருன்னு மகிழ்ச்சியிலே இருப்பேன். அதை அனுபவித்தவனுக்கு தான் அந்த அருமை தெரியும். முப்பத்தஞ்சு வந்து மகிழ்ச்சி அடைகிறேன் பாருங்க. இதே தொண்ணூத்தெட்டு வாங்குறவன்ல ஒரு நாளும் சந்தோஷமாக இருக்க மாட்டான் சார். ரெண்டு போச்சு, ரெண்டு போச்சு, ரெண்டு போச்சு, ரெண்டு போச்சு, முட்டா பையன் தொண்ணூத்தெட்டு எடுத்துருக்கான், ரெண்டு போயிடுச்சு சார், மிஸ் ஆயிடுச்சு சார், ரெண்டு மிஸ் ஆயிடுச்சு, செண்டம் போயிடுச்சு, மகிழ்ச்சியே வராது. முப்பத்தஞ்சு எடுத்தவன் பாருங்க, அடாடாடா அற்புதமான வாழ்க்கை. அப்படிதான் இல்லை என்ன பிரச்சனைனா, இந்த எங்கள் மகேஷ் இருக்கார்ல ரோல் மாடலு, வாங்கிடுவான் சார். வாங்கி எங்கள் வீட்டில் வந்து சொல்லுவான் சார், சித்தி நான் தான் கிளாஸில் ஃபஸ்ட்டுன்னுவான். எனக்கு கொட்டு விழும், நீ எத்தின்டா அப்படின்வாங்க. நம்ம ஜஸ்ட்டு பாஸ் எல்லாத்துலேயும் சார். ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்தான் சார் ப்ளஸ் டூவில். நான் இந்த இவங்கெல்லாம் நான் ஃபோர் நைன்ட்டி நைன்ட்டி எடுத்தாங்கல்ல, ஃபோர் எயிட்டி எயிட், நான் ஃபோர் எயிட்டி ஃபைவ் ஆயிரத்தி நூறுக்கு இரநூறுக்கு. அப்போது ப்ளஸ் ஒன் சரியா போச்சு, பாழா போச்சு. அவனுக்கு ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்ததுனால அவனை கூட்டிகிட்டு போயிட்டு கிண்டி, அப்போது ஒரே இன்ஜினியரிங் காலேஜ் தான் கிண்டி, அதில் சேர்த்துட்டாங்க. நான் ஏதோ கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு காலேஜில் சேர்ந்துட்டேன். அதுலேயே என்ன பண்ணுவான், நல்லா படிப்பான் சார். வந்து வந்து சொல்லிட்டு போவான். எங்கள் அம்மா அவன் வந்துட்டு போனவுடனே எனக்கு திட்டு விடும், மகேஷை பார், என்ன இருந்தாலும் மகேஷ் மாதிரி வரணும், மகேஷ் மாதிரி வரணும். சா யூனிவர்சிட்டி செகண்டு வேலை கிடச்சிச்சு அவனுக்கு. அப்போவே ஒரு மாதத்துக்கு முப்பதாயிரம் ரூபா. எங் நானும் வேலைக்கு போனேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, உனக்கு எவ்வளோ சம்பளம்னாங்க. நாலாயிரம் ரூபான்னா. முப்பதாயிரம் ரூபாய்லாம் கனவுலேயே நம்மளுக்கு இன்சூரன்ஸே அவ்வளோக்கு போட மாட்டோம். எல்லாம் முடிஞ்சுது சார். ரெண்டே வருஷம் அமெரிக்காவுக்கு போகிறேன்னு வந்துட்டான். சித்தி என்னை அமெரிக்காவில் வேலை கிடச்சிதுன்னு. என் உயிரே போச்சு. நான் திருப்பதியே தாண்டினது கிடையாதுங்க. அது கூட எங்கள் அம்மா இட்டு போவாங்க, அவ்வளோதான். போனால் அந்த ஃபோன் பண்ணுறது விட மாட்டான் சார். சித்தி கார் வாங்கிட்டேன்னுவான், நமக்கு திட்டு விடும். சித்தி வீடு வாங்கிட்டேன்னா. சார் வாழ்க்கையில் பதினஞ்சு வருஷம் என்னை நாசம் பண்ணான் சார். அவன் பண்ண ஒரே நன்மை, இந்த அமெரிக்கா போய் மூணு வருஷம் செட்டில் ஆனானா, அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறான், அங்கேயே ஒரு இந்த கருப்பின பெண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல நீக்ரோ, அதில் ஒரு கிறிஸ்டின் பண்ணை பார்த்து க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினான். நான் பழக்க தோஷத்தில் அதையும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். எங்கள் அம்மா அதை என்கிட்ட சொல்லலை, நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் நான் எங்கள் அம்மா கிட்ட போனேன். அம்மா நீ சொன்ன மாதிரி மகேஷ் மாதிரி எதுவும் இல்லையே ஆகலை, ஏதோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம என்ன சொல்கிற அப்படின்னா. அவன் கிடக்குறான்டா விளங்காதவன் அப்படின்னாங்க. அந்த அவன் கிடக்குறான் விளங்காதவன்னு எங்கள் அம்மா கிட்ட வாங்க பதினஞ்சு வருஷம் சார். உண்மையிலேயே ஒவ்வொரு குழந்தைக்கும் ரோல் மாடல் யார் தெரியுமா? பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மட்டும்தான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆசிரியர்கள் வகுப்பில் கற்றுக் கொடுப்பாங்க, பெற்றோர்கள் தான் வீட்டில் கற்றுக்கணும். ஒரு குழந்தை கெட்ட வார்த்தை பேசுது, எப்படி பேசுது? அது கெட்ட வார்த்தை இல்லைங்க, வீட்டில் கேட்ட வார்த்தையை பேசுது. ஆக நம்ம ஒழுங்காக பேசணும், ரோல் மாடலாக நம்ம இருக்கணும். குழந்தைக்கு அப்பாவை பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு ஒழுக்க சீலராக நான் வரணும்னு குழந்தை நினைக்கணும்.
இல்லை, ஒரு அப்பா பையனை போட்டு அடிக்கிறாருங்க. ஏங்க பையனை அடிக்கிறீங்கன்னு பார்க்குறேன் சார், விற்கிற விலைவாசியில் ஏ ஃபோர் பேப்பரு துட்டு கொடுத்து வாங்கிட்டு வரான் அப்படின்னாரு. வேற என்ன சொல்லியிருந்தா நான் ஆஃபீஸ்லேருந்து எத்தனை வர மாட்டேன் அப்படின்னாரு அப்பா. பையன் என்ன யோசிக்கிறான், அப்போ ஏ ஃபோர் பேப்பர் என்பது விலை கொடுத்து வாங்கியதல்ல, அது ஆஃபீஸ்லேருந்து எடுத்துன்னு வரணும் அப்படின்னு நினைக்கிறான். யார் காரணம்? ஃபோன் வருதுங்க, வாசிரியர் சொல்கிறாரு பொய் பொய் சொல்லக்கூடாதுன்னு ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஃபோன் வருது, அப்படியே பார்த்துட்டு அப்பா சொல்கிறாரு பையன்கிட்ட, ஃபோன் எடுத்துட்டு நான் இல்லை சொல்லுன்றாரு. பையன் பார்க்குறான், அறம் செய்ய விரும்பு, பையன் படிக்கிறான். வீட்டுக்கு பிச்சைக்காரர் வர்றாரு, ஐயா அப்படின்றாரு. அப்பா சொல்கிறாரு இல்லைன்னு. பாவம் அப்பா கிட்ட உண்மையிலே இல்லை. அப்பா அது பரவாயில்ல, இல்லைன்னா இல்லைன்டுவாங்க. இந்த அம்மாங்கெல்லாம் லேடிஸ், அவங்க நல்ல ரொம்ப நல்லவங்க. பிச்சைக்காரங்கிட்ட இல்லைன்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க சார் லேடிஸ், பார்த்துக்கிறீங்களா? போயிட்டு அப்புறம் வாங்குவாங்க. ஆ அப்புறம் வந்தால் சொத்தை எழுதி வைக்க போகிறாங்க. அதே ஊசி போன ரசம் தானே.